சுவர்ணகிரீஸ்வரர் சித்த வைத்தியம் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் நரம்பு தளர்ச்சியினால் பாதிக்கப்பட்டுள்ளீர்களா அப்படின்னா கவலைப்படாதீங்க. நான் சொல்கிற இந்த மருத்துவ முறையை முயற்சி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இதற்கு நீங்கள் சாரா பருப்பு 100 கிராம் மற்றும் பிஸ்தா பருப்பு 100 கிராம், இவற்றுடன் குங்குமப்பூ ஒரு 10 கிராம், இவை மூன்றையும் நான் சொன்ன இந்த அளவில் வாங்கி கொண்டு வாருங்கள். பிறகு சாரா பருப்பு மற்றும் பிஸ்தா பருப்பை தனித்தனியாக நெய் விட்டு அதில் போட்டு பொரித்து எடுத்து வைத்து கொள்ளுங்கள். இவ்வாறு பொரித்து எடுத்த இந்த பருப்புகளை தனித்தனியாக இடித்து பொடி செய்து வைத்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு இவை இரண்டையும் சம அளவாக சேர்த்து ஒன்றாக கலந்து வைத்து கொள்ள வேண்டும். இரண்டையும் சம அளவு கண்டிப்பாக கலக்க வேண்டும். அதன் பிறகு ஒரு டம்ளர் பசும்பாலில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய குங்குமப்பூவை ஒரு 1/4 டீஸ்பூன் அளவிற்கு எடுத்து போட்டு நன்கு காய்ச்ச வேண்டும். இவ்வாறு காய்ச்சி எடுத்த பிறகு நீங்கள் ஏற்கனவே பொடி செய்து வைத்து கலந்து வச்சிருக்கீங்கல்ல சாரா பருப்பு மற்றும் பிஸ்தா பருப்போட அந்த கலவை, அதில் ஒரு டீஸ்பூன் அளவிற்கு எடுத்து இந்த குங்குமப்பூ கலந்து கொதிக்க வைத்த அந்த பாலில் கலந்து அதனை குடிக்க வேண்டும். இவ்வாறு தினமும் ஒரு டம்ளர் வீதம் காய்ச்சி குடித்து வர உங்களுக்கு நரம்பு தளர்ச்சி வெகு சீக்கிரமாக குணமாகும். இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ நான் சொன்ன இந்த மருத்துவ முறை ஆரம்ப காலகட்ட நரம்பு தளர்ச்சிக்கு மட்டும்தாங்க நல்ல பலன் அளிக்கும். உங்களுக்கு நீண்ட நாட்களாக நரம்பு தளர்ச்சியினால் பாதிக்கப்பட்டு இருந்தீர்களானால் அதற்கான சிறந்த மருந்துகள் எங்களிடம் உள்ளது. இந்த மருந்துகளை நீங்கள் பெற வேண்டுமானால் திரையில் தெரியக்கூடிய இந்த அலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொண்டு உங்களுக்கு நரம்பு தளர்ச்சியோ அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனையோ இருந்தாலும் மருந்துகளை ஆர்டர் செய்து பெற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களையும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். மேலும் இந்த வீடியோ சம்பந்தமான வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலோ அல்லது வேறு ஏதேனும் நோய்கள் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தாலோ நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். என்ன நேயர்களே, இன்னைக்கு சொன்ன இந்த நரம்பு தளர்ச்சியை குணமாக்கக்கூடிய எளிமையான மருத்துவ முறை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இது போன்ற மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சொர்ணகிரீஸ்வரர் சித்த வைத்தியம் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கருத்துக்களை கமெண்டில் கண்டிப்பாக தெரிவியுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.